Hi friends, welcome to Sathiyam T N P S C. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா பாமினி அரசுகள். இதுவரை என்ன முடிச்சிட்டோம்? பார்ட் ஒன்னில் பார்ட் ஒன் மற்றும் பார்ட் டூவில் விஜயநகர பேரரசு முடிச்சிட்டோம். இன்றைக்கி பார்ட்டு த்ரீ, அதாவது பாமினி அரசுகள். ஓகேவா? பார்ட் த்ரீயில் பாமினி அரசுகள் பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா பரவாயில்ல டிஸ்லைக் போடுங்க. எனக்கு ஆதரவு தரணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்தடையணும்னா பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வாங்க. வாங்க நம்ம இப்போது வீடியோவில் போகலாம். பாமினி அரசுகள் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழில், எப்போ ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழில் அலாவுதீன் ஹசன், அதாவது ஹசன் கங்கு, அலாவுதீன் ஹசன் தௌலதாபாத் நகரை கைப்பற்றி பாமன்சா என்ற பெயரில் தம்மையே சுல்தானாக அறிவித்து கொண்டார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழில் அலாவுதீன் ஹசன் தௌலதாபாத் நகரை கைப்பற்றி பாமன் ஷா என்ற பெயரில் தம்மையே சுல்தானாக அறிவித்து கொண்டார். இரண்டு ஆண்டுகளில் அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா, அதாவது அவருடைய பேர் அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா, தனது தலைநகரை எதற்கு மாற்றினார்னா குல்பர்காவுக்கு மாற்றினார். இரண்டு ஆண்டுகளில் தன்னுடைய தலைநகர், அதாவது பத் ஃபஸ்ட்டு தௌலதாபாத் நகரை கைப்பற்றி அதுதான் எனது பாமன் பாம்பன் ஷா என்ற பெயரில் சுல்தானாக இருந்தார். அதுக்கப்புறம் இரண்டு ஆண்டுகளில் அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா தனது தலைநகரை குல்பர்காவுக்கு மாற்றினார். அவருக்கு பின் வந்தோர் குல்பர்காவை சுற்றியுள்ள பகுதிகளில் அரசை நிறுவதில் சிறுமங்கள் சிரமங்களை எதிர்கொண்டனர். அதாவது குல்பர்கா இருக்குல்ல, அதனுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசுகளை எல்லாம் நிறுவதில் வளர்ச்சி போடுறதுல ரொம்ப கஷ்டங்கள் பட்டான. எனவே ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பதில் தலைநகர் மீண்டும் பீடாருக்கு மாற்றப்பட்டது. ஃபஸ்ட்டு பீஜப்பூருக்கு, அதுக்கப்புறம் என்னது குல்பர்காவுக்கு. ஓகேவா? ஃபஸ்ட்டு இரண்டு ஆண்டுகளை குல்பர்காவுக்கு மாற்றினாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம என்ன செய்ய முடியலை, ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியலை. அதனால் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பதில் தலைநகர் மீண்டும் பீடாருக்கு மாற்றப்பட்டது. பாமினி வம்சத்தின் பதினெட்டு அரசர்கள் இடம்பெற்றனர். இதில் பாமினி வம்சத்தில் பதினெட்டு அரசர்கள் இடம்பெற்றனர். அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு. அலாவுதீன் ஹசன் பதினோரு ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். அலாவுதீன் ஹசன் பதினோரு ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். இவர் தமது அரசை எப்படி பிரித்தார்னா மாகாணங்களாக பிரித்தார். இவர் தமது அரசை மாகாணங்களாக பிரித்தார். அவை தராப் என அழைக்கப்பட்டது. மாகாணம் எப்படி அழைக்கப்பட்டது? தராப் என அழைக்கப்பட்டுள்ளது. குல்பர்கா, தௌலதாபாத், பீடார், பெரார். ஓகேவா? அவங்கள்ட்ட இருந்த மாகாணங்கள் எதெல்லாம்? குல்பர்கா, தௌலதாபாத், பீடார், பெரார். ஸோ இவங்களை எல்லாத்தையும் சேர்த்து இந்த நான்கையும் எப்படி சொல்லுவாங்க? தராப். ஓகேவா? ஒரு வாட்டி கூட சொல்கிறேன். அலாவுதீன் ஹசன் பதினோரு ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். இவர் தமது அரசை மாகாணமாக பிரிக்கிறாரு. அந்த மாகாணங்கள் எதெல்லாம்னா குல்பர்கா, தௌலதாபாத், பீடார், பெரார். இந்த மாகாணம் எப்படி அழைக்கப்படுதுன்னா தராப்னு அழைக்கப்படுகிறது. அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை எப்படி போட்டார்? இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து பொறித்து கொண்டார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்களில் தன் பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர், இவர் கொஞ்சம் வித்தியாசமான ஆளு, இவருடைய பெயர் இரண்டாம் அலெக்சாண்டர் என பொறித்து கொண்டார். முதலாம் முகமது ஷா ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து வரை. பாம்பன் ஷாவை தொடர்ந்து முதலாம் முகமது ஷா அரசு பதவியேற்றார். பாம்பன் ஷாவை தொடர்ந்து முதலாம் முகமது ஷா அரச பதவியேற்றார். விஜயநகர பேரரசுடன் இரண்டு முறை போர் தொடுத்து தோல்வி பெற்றார். விஜயநகர பேரரசுடன் இரண்டு முறை போர் தொடுத்து தோல்வி பெற்றார். ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டில் வாராங்கல் அரசோடு போரிட்டதன் மூலம் கோல்கண்டா கோட்டை பச்சை கலந்த நீல வண்ண கற்களால் செய்யப்பட்ட சிம்மாசனம் உட்பட பெரும் செல்வத்தை இழப்பீடாக பெற்றார். ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டில் வாராங்கல் அரசோடு போரிட்டதன் மூலமாக கோல்கண்டா கோட்டை பச்சை கலந்த நீல வண்ண கற்களால் செய்யப்பட்ட சிம்மாசனம் உட்பட பெரும் செல்வத்தை இந்த ஆளு பெற்றுட்டாரு. பின்னர் இச் இச்சிம்ம இச்சிம்மாசனமே பாமினி சுல்தான்களின் அரியணை ஆயிற்று. ஆகாய நீல வண்ணத்திலுள்ள இரத்தின கற்கள் விலை மதிப்புள்ள கற்கள். சரியா? ஆலா ஆகாய நீல வண்ணத்திலுள்ள இரத்தின கற்கள் விலை மதிப்புள்ள கற்களாகும். இம்மணி கற்களில் இழைக்கப்பட்ட அரியணை பாரசீக அரசர்களில் ஒரு சிம்மாசனமாக இருந்தது என பிர்தௌசியின் சானாமா குறிக்கிறது. இந்த மணிக்கற்களில் இழைக்கப்பட்ட அரியணை பாரசீக அரசர்களின் ஒரு சிம்மாசனமாக இருந்தது என பிர்தௌசியின் நா சானாமா குறிக்கிறது.
பாமினி அரசு ஐந்து சுல்தான் சுல்தான்களாக சித சித சிதறுண்ட பின்னரும் குல்பர்காவில் இரண்டு மசூதிகளை கட்டினார். அதாவது என்னன்னா, பாமினி அரசு என்ன செய்து ஐந்து சுல்தானியமாக சிதறி கிடக்குது, இருந்தாலும் குல்பர்காவில் இரண்டு மசூதிகளை கட்டினார். யாருங்க கட்டினது? இங்கே வாங்க பார்ப்போம். இந்த ஆள் ஆ முதலாம் முகமது ஷா. பாம்பன் ஷாவை தொடர்ந்து வந்த முதலாம் முகமது ஷா என்ன செய்தார்? இந்த பாமினி அரசு ஐந்து இடமாட்டு சிதறி கடந்தாலும் குல்பர்காவில் இரண்டு மசூதிகளை கட்டினார் முதலாம் முகமது ஷா. ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஏழில் கட்டி முடிக்கப்பட்ட முதல் மசூதிக்கு பெயர் என்னன்னா, இரண்டு மசூதிகளை கட்டினாரு. அதில் முதல் மசூதிக்கு பெயர் என்ன? மகா மசூதி. இதனுடைய எப்படி எந்த அளவில்னா இருபத்தி இருநூற்றி பனிரெண்டு அடி நீளமும் பதினாறு அடி அகலம் என்ற அளவிலும் கட்டப்பட்டதாகும். சரியா? ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஏழில் கட்டி முடிக்கப்பட்ட முதல் மசூதி இரண்டு மசூதி. அதில் முதல் மசூதி ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஏழில் கட்டுப்பிடிக்கப்பட்ட முதல் மசூதி மகா மசூதி. அதனுடைய நீளம் இருநூற்றி பதினாறு அடி நீளம், இரு பதினாறு அடி அகலம் என்ற அளவில் கட்டப்பட்டது. கோல்கொண்டா கோட்டை இது ஹைதராபாத்தில் பதினொன்று கிலோமீட்டர் தொலைவில் ஒரு குன்றின் மீது நூற்றி இருபது மீட்டர் உயரத்தில் அமைந்து உள்ளது. கோல்கொண்டா கோட்டை இது ஹைதராபாத்திலிருந்து பதினொன்று கிலோமீட்டர் தொலைவில் ஒரு குன்றின் மீது நூற்றி இருபது மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. ஒலி தொடர்பான கட்டிடக்கலை அம்சங்களுக்கு இக்கோட்டை பெயர் பெற்றதாகும். சரியா? அதாவது எந்த கோட்டை? இந்த கோல்கொண்டா கோட்டை ஒலி தொடர்பான கட்டிடக்கலை அம்சங்களுக்கு பெயர் பெற்றதாகும். கோட்டையின் மிக உயரமான இடம் பால ஹசார். அதாவது கோல்கொண்டா கோட்டையின் மிக உயரமான இடத்தை என்ன சொல்லுவாங்க? பால ஹசார். எட்டு அமைச்சர்கள் கொண்ட குழுவை ஏற்படுத்தினார் இந்த முகமது ஷா. முதலாம் முகமது ஷா முதலாம் முகமது ஷா எட்டு அமைச்சர்கள் எட்டு அமைச்சர்கள் கொண்ட குழுவை ஏற்படுத்தினார். அதில் ஃபஸ்ட்டு வெயிட் பண்ணுங்கள், அது இந்த பிளர்ராக இருக்குது, கொஞ்சம் மேலே போகணும் இல்லை, அதனால் ஒரு நிமிஷம். ஓகே, சரியாயிடுச்சு.
முதலாம் முகமது ஷா எட்டு அமைச்சர்கள் கொண்ட குழுவை ஏற்படுத்தினார். அதில் முதல் குழு, முதல் ஆளு வகில் உஸ். முதல் ஆள் யாரு? வகில் உஸ், சுல்தானா படைத்தலைவர், அரசருக்கு அடுத்த நிலையில் உள்ளவர். வகில் உஸ்னா சுல்தானா படைத்தலைவர், அதாவது அரசருக்கு அடுத்த நிலையில் உள்ளவர். வசீர் ஹுல் மற்ற அமைச்சர்களின் பணிகளை மேற்பார்வை இடுபவர். வசீர் ஹுல் மற்ற அமைச்சர்களின் பணிகளை மேற்பார்வை இடுபவர். அமீர் இ ஜீம்லா நிதி அமைச்சர். அமீர் இ ஜீம்லானா நிதி அமைச்சர். வசீர் இ அஸ்ரப். வசீர் இ அஸ்ரப்னா வெளியுறவு அமைச்சர் அல்லது விகாரத்துறை அமைச்சர். அரச விழாக்களை முன்னின்று நடத்தும் பொறுப்புடையவர். ஐந்தாவது ஆளு நசீர், நீதித்துறை நீதித்துறை இணையமைச்சர். ஐந்தாவது ஆள் யாரு? நசீர், நீதித்துறை இணையமைச்சர். ஆறாவது ஆள் பேஷ்வா. ஆறாவது ஆள் யாரு? பேஷ்வா, அரச படைகளின் பொறுப்பாளர். ஆறாவது ஆள் பேஷ்வா, அரச படைகளின் பொறுப்பாளர். ஏழாவது ஆள் ஹோத்வால், காவல்துறை தலைவர் அல்லது தலைநகரின் நீதிபதி. ஏழாவது ஆள் கோத்வால், காவல்துறை தலைவர் அல்லது தலைநகரின் நீதிபதி. எட்டாவது ஆள் சதர் இ ஜஹான், தலைமை நீதிபதி, சமய அரை அறநிலைத்துறை அமைச்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இதெல்லாம் என்ன பார்த்துட்டோம்? பாமினி அரசுகள் பார்த்துட்டோம்ல, பாமினி அரசுகள் பார்த்துட்டோம். மூன்றாவது பார்ட்ஸில் பாமினி அரசுகள் பார்த்துட்டோம். உங்களுக்கு பிரோஜனமான அளவில் நான் எங்கேருந்து, அதாவது லெவன்த் புக்லேருந்து நினைக்கிறேன், கரெக்டாக எடுத்து உங்களுக்கு டைப் பண்ணி க எரர் கரெக்ஷன்லாம் பார்த்து உங்களுக்கு நான் தந்திருக்கேன். நீங்கள் நல்லா படிங்க, நல்ல மார்க் வாங்க. ஓகே, ஒரு வாட்டி கூட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். பிடிக்கலைனாலும் கூட பரவாயில்ல, டிஸ்லைக் போடுங்க. ஏன் பிடிக்கலன்னு சொன்னீங்கன்னா நான் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்குவேன். தென் எனக்கு ஆதரவு தரணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரணும்னா பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வைங்க. Okay, thank you friends.